மொத முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல வந்து விருச்சிக ராசிக்காரங்கள்ல ஒருத்தங்க வந்து சீஃப் பொசிஷனுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. ஜூன் மாதத்துக்கான எல்லா ராசிகளுக்கான ராசி பலன்களை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்தை விட்டுட்டு எந்தெந்த இடத்துக்கு போக போறதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாத ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா மேஷத்துல சுக்கிரன் இருக்காங்க, ரிஷபத்துல சூரியன் மற்றும் புதன் இருக்காங்க, மிதுனத்துல குரு இருக்காரு, சிம்மத்துல கேது இருக்காங்க, கும்பத்துல ராகு இருக்காங்க, மீனத்துல சனி பகவான் இருக்காரு. இந்த மாதம் ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய புத பகவான் வந்து ரிஷப ராசியில இருக்கக்கூடிய புத பகவான் வந்து மிதுன ராசிக்கு போவாரு. அங்க புதன் உடன் இணைந்து இருப்பாரு. இந்த மாதம் ஏழாம் தேதி பாத்தீங்கன்னா கடக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து சிம்ம ராசிக்கு போவாரு. இந்த மாதம் பதினாலாம் தேதி சூரியன் ரிஷபத்தை விட்டுட்டு மிதுனத்துக்கு போய் அங்க குரு மற்றும் புதன் உடன் இணைந்து இருப்பாங்க. இது இந்த மாதத்துக்கான பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ். இப்போ எல்லா ராசிகளுக்கு இந்த எல் பிளேஸ்மெண்ட்ஸ் மற்றும் டிரான்சிட்ஸ் எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டுல இருக்காங்க இந்த டைம் பீரியட்ல. அப்படியே உங்களுக்கு ராசிநாதரான செவ்வாய் வந்து பத்தாம் வீட்டுல இருக்காங்க. மொத முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தொழில் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்னன்னா தொழில் பொறுத்த வரைக்கும் ஒரு டெடிகேஷன்ன்றது வளர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா பொதுவாவே இப்போ ஒரு நீங்க ஒரு ஜாதகம் எடுத்துக்கோங்க, லக்னாதிபதி வந்து தொழில் வீட்டுல இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து தொழில் தான் முதல் மனைவியா இருக்கும், அப்புறமா ஒரிஜினல் மனைவி, அப்புறமா ரெண்டாவது மனைவியா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து என்னன்னா டெடிகேட்டடா இருப்பாங்க. இப்போ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு கோச்சாரப்படி ராசிநாதர் வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சோ உங்களுக்கு என்னன்னா இந்த தொழில் தான் முக்கியம். இந்த டைம் பீரியட்ல தொழில்ல நல்லா கான்சென்ட்ரேட்டடா இருப்பீங்க. அப்படியே ராசி பத்தாம் வீட்டுல செவ்வாய் இருக்கும் போது ஒரு ஒருத்தங்க வந்து அவங்களோட உழைப்பு மூலமா வந்து மேலதிகாரி பொசிஷனுக்கு செல்லுவாங்க. இப்போ செவ்வாயன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு வந்து அவர் வந்து சேனை தலைவர், ஒரு மிலிட்டரி சீஃப்னு வச்சுக்கோங்க. சோ இந்த டைம் பீரியட்ல வந்து விருச்சிக ராசிக்காரங்கள்ல ஒருத்தங்க வந்து சீஃப் பொசிஷனுக்கு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. சீஃப்னா எல்லாமே மிலிட்டரியில வேலை பார்த்துக்க மாட்டாங்க. சில பேர் இப்போ நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு இன்சூரன்ஸ் செக்டர்ல அந்த மாதிரி. சோ ரொம்ப நாளா வந்து என்னன்னா நீங்க வந்து மேனேஜரா இருக்கீங்க, ஒரு சீனியர் மேனேஜர் பொசிஷனுக்காக வந்து நீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. சோ இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு அந்த பொசிஷன்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனா இங்க என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இந்த துலாம் இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகமும் போய் அஷ்டமத்துல மறைஞ்சிருக்குது, சுப கிரகங்கள். இப்போ புதன் வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் வீட்டை விட்டுட்டு எட்டாம் வீட்டுக்கு போயிருக்காரு. அஷ்டமம் வந்து மறைவு இடம். சோ அந்த பிளானட்ஸ் என்னென்ன இதன்றது பலன்ன்றது கொடுக்க போகுதோ அந்தந்த பலன்கள் எல்லாமே வந்து இந்த டைம் பீரியட்ல மறைஞ்சிரும். சோ புதனு சூரியனு ரெண்டு பேரும் சேர்ந்து அஷ்டமத்துல இருக்காங்க. இப்போ இந்த துலாம் ராசி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பதினொன்னாம் வீட்டதிபதி புதன், அவர் அஷ்டமத்துக்கு போய் மறைஞ்சிருக்காரு. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து லாபங்கள் பெருசா வராது. தொழில்ல நிறைய உழைச்சிட்டு இருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, ஆனா பெருசா லாபம்ன்றது பார்க்க முடியாது. ஆனா இப்போ ஒரு வேலை ஒரு இடத்துல வேலை பாக்குறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பதவி ஏற்றங்கள் இந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் வீட்டதிபதியான சூரியன் வந்து எட்டாம் வீட்டுல இருக்காங்க, புதனுடன் இணைந்து இருக்காங்க, ப்ராஃபிட்ஸ் ஹவுஸ் லார்டு கூட. சோ ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக வந்து நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து உங்களுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டு. ஏன்னா எட்டாம் வீடு மாற்றங்களுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. தொழில் வீட்டதிபதி வந்து எட்டாம் வீட்டுல இருக்கும்போது உங்களோட தொழில்ல நிறைய மாற்றங்கள்ன்றது தெரியுது இந்த மந்த். ஒண்ணு, நீங்க என்னன்னா ஏற்கனவே பண்ணிட்டு இருக்கிற இடத்தை விட்டுட்டு இன்னொரு இடத்துல வந்து வேலையில ஜாயின் பண்ணலாம். இல்லைன்னு வைங்க, ஏற்கனவே நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற டொமைனை விட்டுட்டு வந்து வேற ஒரு டொமைன்ல வந்து ஜாயின் பண்ணலாம். இல்லாட்டி வேற ஒரு உங்க டொமைனுக்கு சார்ந்த ஒர்க் இல்லாம வேற ஒரு டொமைன்ல வந்து நீங்க ஒர்க் கத்துக்கிட்டு போகலாம். அந்த மாதிரியான பலன்கள்ன்றது தெரியுது. அது மூலமா ஒரு சில ப்ராஃபிட்ஸ் கெயின்ஸ் தெரியுது. பட் முழுமையா வியாபாரத்துல இன்வால்வ் ஆகி இருக்கிறவங்களுக்கு வந்து இது நல்ல அந்த அளவுக்கு ஃப்ரூட்ஃபுல் டைம் பீரியட் கிடையாதுன்னு சொல்லலாம். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து ஏழாம் வீட்டதிபதியான சுக்கிரன் வந்து ஆறாம் வீட்டுல இருக்காங்க.
ஏழாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே அது வந்து ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ், அப்படியே மேரேஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அந்த ஏழாம் வீட்டை பத்தி ஆறாம் வீட்டுல இருந்தாக்கா கொஞ்சம் ஆர்குமெண்ட்ஸ், கொஞ்சம் கருத்து வேறுபாடுன்றது உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட உங்களுக்கு வரும். ஏன்னா நமக்கு வந்து லைஃப் பார்ட்னர் ஹவுஸ் அதிபதி ஆறாம் வீட்டுக்கு போயிருக்காங்க, ஆர்குமெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு. சோ லைஃப் பார்ட்னர் கூட வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், ஆர்குமெண்ட்ஸ், கொஞ்சம் கருத்து வேறுபாடு, இந்த மாதிரியான விஷயங்கள்ன்றது உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். பட் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லாமே இப்படிதான் இருக்கும் ஆனா அப்படி கிடையாது. இப்போ எட்டாம் வீட்டுல இருக்கிற வந்து புதன் வந்து உங்களுக்கு இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஒன்பதாம் வீடுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஹையர் நாலெட்ஜுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். சோ உங்களோட மேல் படிப்பு மூலமா வந்து லாபங்கள்ன்றது வர்றதுக்கான வாய்ப்புண்டு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஃபார் சப்போஸ் இந்த மந்த் வந்து உங்களுக்கு ஒரு பதினாலாம் தேதிக்கு அப்புறமா ஒரு தொழில்ல ஒரு சேஞ்ச்ன்றது தெரியுது. நீங்க ஒரு எம்பிஏவோ இல்லாட்டி ஒரு எம்சிஏ மேல் படிப்பு முடிச்சிருப்பீங்க. சோ ஏற்கனவே இருக்கிற ஜாப் வந்து இப்போ ஸ்விட்ச் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பெட்டர் ஜாப், இப்போ நீங்க ஒரு பத்து ரூபாய் சேலரிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இருபத்தொன்னாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு ஃபோர்டீன் ருபீஸ் பதினஞ்சு ரூபாய் சேலரி இருக்கிற ஜாப்ன்றது கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரொம்ப நாளா வந்து என்னன்னா ஒரு மேல் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நைன்த் ஹவுஸ்ல புதன் வந்தாக்கா ஒரு இருபத்தொன்னாம் தேதிக்கு அப்புறமா நீங்க மேல் படிப்புக்காக அப்ளை பண்றது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இது விருச்சிக ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா என்ன ரெமெடி பண்ணா நம்ம நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் இந்த relationship related, marital life related issues இருக்குது இல்லையா? சோ பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா டெய்லி ருக்மிணி கல்யாணம் படிக்கிறது. ருக்மிணி கல்யாணம் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு கதை இருக்கும், டெய்லி ஒரு ரெண்டு மூணு பேஜ் படிக்கிறது, அது முடிச்ச பிறகு திரும்பி படிக்க ஆரம்பிப்பது, இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும். இந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து தயிர் தானமா கொடுத்தா நல்லா இருக்கும். ஜென்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா டெய்லி சுப்பிரமணிய அஷ்டகம் படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம். மேரிட்டல் லைஃப்ல எந்த பிரச்சனையும் வராது. மத்தபடி இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள் கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோபவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு மாத பலன்களு தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வரும். ஒருவேளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே பர்சனலா என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கீழே டிஸ்பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் போட்டு விடுங்க.